திருவள்ளூரில் உயிரிழந்த புலம்பெயர் தொழிலாளியின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க கோரி நடைபெற்ற போராட்டம் வன்முறையில் முடிந்தது. போலீசார் மீது போராட்டக்காரர்கள் கல்வீசி தாக்கியதால் அப்பகுதியே களேபரமானது. நடந்தது என்ன?
ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கியுள்ள குடியிருப்பில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென அத்துமீறியதால் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்துள்ளனர். அப்போது ஒரு சிலர் போலீசார் மீது கல்வீசி தாக்கியதால் போராட்டக்களம் போர்க்களமாக மாறிய காட்சிகள்தான் இவை. அமைதி பேச்சுவார்த்தைக்கு சென்ற போலீசார் தடியடி நடத்தியதன் பின்னணி என்ன? சென்னையில் துறைமுகம், அனல் மின் நிலையம், கப்பல் கட்டும் நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களில் ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களில் ஏராளமானோர் திருவள்ளூர் மாவட்டத்தில் மீஞ்சூர் அருகே காட்டுப்பாக்கத்தில் உள்ள குடியிருப்பில் தங்கியுள்ளனர். புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு என்றே கங்கா, காவேரி என்ற பெயரில் குடியிருப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதான அமரேஷ் பிரசாத் என்பவர் இங்கு தங்கி கப்பல் கட்டும் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் திங்கட்கிழமை இரவில் குடியிருப்பில் உள்ள மாடியில் ஏறும் பொழுது இவர் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்தவர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து சென்ற காட்டூர் போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக சென்னையில் உள்ள ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து காலையில் விசாரணைக்காக போலீசார் தொழிலாளர் குடியிருப்புக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது குடியிருப்பு வளாகத்தில் நூற்றுக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் திரண்டிருந்தனர். அவர்கள் அமரேஷ் மரணம் தொடர்பாக விசாரணை நடத்தவும் அவரின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் போலீசார் அவர்களை கலைந்து போக கூறியுள்ளனர். அதை ஏற்க மறுத்து முழக்கமிட்டதால் அசாதாரண சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனே பாதுகாப்புக்காக கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டனர். போலீசாரை கண்டதும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சிலர் அவர்கள் மீது பிளாஸ்டிக் பக்கெட் மற்றும் கற்களை தூக்கி வீசியுள்ளனர். நிலைமை எல்லை மீறுவதை அறிந்து 300க்கு மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். போலீசார் கேடயங்களுடன் வருவதை பார்த்த தொழிலாளர்கள் கற்களை எடுத்து வீசத் தொடங்கினர். தொடர்ந்து நாலா புறத்திலுமிருந்து போலீசாரை நோக்கி சரமாரியாக கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் போலீசார் சற்று பின்வாங்கினர்.
ஒரு கட்டத்தில் போராட்டக்காரர்கள் வன்முறையை கையில் எடுத்ததும் போலீசார் லத்தியை கையில் எடுத்து அவர்களை விரட்டத் தொடங்கினர். மேலும் போலீசாரும் பதிலுக்கு கற்களை எடுத்து வீசி தொழிலாளர்களை பின்வாங்கச் செய்தனர். இதையடுத்து கண்ணீர் புகை குண்டை வீசியும் லேசான தடியடி நடத்தியும் அவர்களை குடியிருப்புக்குள் விரட்டியடித்தனர். தொழிலாளர்கள் வன்முறையில் ஈடுபட்டதால் போலீசாரின் வேன் உள்ளிட்ட வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இதனால் போராட்டக்களம் போர்க்களமாக மாறியது. பின்னர் ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் மற்றும் கூடுதல் காவல் ஆணையர் பவானீஸ்வரி தலைமையில் கூடுதலாக போலீசார் விரைந்து சென்றனர். திரளான போலீசார் குவிக்கப்பட்டதும் அங்கு நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்தில் ஆவடி ஆணையர் சங்கர் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் போலீசார் முன்னிலையில் தொழிற்சாலை மேலாளர் மற்றும் அதிகாரிகள் உயிரிழந்த தொழிலாளியின் உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் உயிரிழந்த தொழிலாளியின் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கிடவும், உடலை விமானத்தில் சொந்த ஊர் கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யவும் தொழிற்சாலை நிர்வாகத்தினர் உத்தரவாதம் அளித்தனர். இதனிடையே போலீசார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியது தொடர்பாக 6 பிரிவுகளின் கீழ் காட்டூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், ஆயுதங்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் 50ற்கு மேற்பட்டோரை கைது செய்து சிறையில் அடைக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். உயிரிழந்த புலம்பெயர் தொழிலாளியின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கக் கோரி நடைபெற்ற போராட்டத்தின் போது போலீசார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தி வன்முறையில் ஈடுபட்ட சம்பவத்தால் திருவள்ளூரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.